அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பானவர்களே, இன்னைக்கு மனிதர்கள் அமைதியை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அமைதியை பணத்தை கொண்டோ அல்லது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஏனைய பொருளாதார விஷயங்களை கொண்டோ அமைதியை பெற்றுக்கொள்ள முடியாது. அமைதிங்கிறது நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒன்று. அமைதிங்கிறது நிரந்தரமற்ற சந்தோஷம் கிடையாது. சிலருக்கு வந்து சினிமா போகிறதுனால அல்லது ஈவன் மது குடிக்கிறதுனால இல்லை சிகரெட் குடிக்கிறதுனால அமைதி ஏற்படுது அப்படிங்கக்கூடிய ஒரு தவறான ஒரு போலியான ஒரு பொய்யை வந்து நம்புகிறாங்க. இல்லை, அமைதிங்கிறது நிரந்தரமாக உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு இன்னர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. உள்ளார்ந்த அமைதி, அதுதான் உண்மையான அமைதி. அது எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நம்மை படைத்த இறைவனோடு நாம் தொடர்பில் இருக்கும் பொழுது தான் கிடைக்கும். நம்மை படைத்த இறைவனோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானம், பூமி, சந்திரன், சூரியனை படைத்தவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்தவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை பற்றி அறிந்து வைத்திருக்கக்கூடியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுடைய கவலையை புரியக்கூடியவன், கவலையை அறியக்கூடியவன், கவலையை தீர்க்கக்கூடியவன் என்கின்ற அந்த உண்மையை புரிந்து அல்லாஹுவோடு, நம்மை படைத்த இறைவனோடு நாம் எப்பொழுதும் தொடர்பில் இருக்கும் பொழுது அந்த உள அமைதி கிடைக்கும். அது இல்லாமல் இன்னைக்கு பலர் பல பிரச்சனைகளில் ஆளாகிறாங்க. இன்னைக்கு கூட ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு இளம் பெண், அவங்களுடைய திருமண வாழ்க்கை கஷ்டமாக இருக்கிறதுனால உள ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்படைகிறாங்க. இன்னைக்கு நிறைய பெண்கள் அப்படியாக பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. டொமஸ்டிக் வைலன்ஸ், வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், யார்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வெளியில் சொன்னாலும் கேட்குறது இல்லை. ஒரு பெண் சொன்னால் அதை கேட்குறது இல்லை, பெருசாக பெருசுப்படுத்துறது இல்லாத, பொறுமையாக போ, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சாதாரணமாக அதை கடந்து போகிறது. சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த பெண் வந்து நீண்ட காலம் வாழணும் அப்படிங்கிறதுக்காக நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை யாரும் பெருசாக புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போது ஒரு மனிதன் தன்னுடைய படைத்த இறைவனோடு தொடர்பு இருக்கும் பொழுது அந்த உள அமைதி ஏற்படுது. இறைவன் மீது தவக்குல், அதாவது ரிலையன்ஸ், நம்பிக்கை வைக்கும் பொழுது இறைவன் நிச்சயமாக என்னை பார்த்துட்ருக்கிறான், அவனுக்கு என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியும், நிச்சயமாக அதற்கான தீர்வை என்னை படைத்த என்னுடைய இறைவன் தருவான், அல்லாஹ் தருவான், ரப்பு தருவான் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அந்த மன அமைதியையும் உள அமைதியையும் ஏற்படுத்துது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வசனங்களில் இது நிறைய விஷயங்களை சொல்கிறான். இந்த கவலையில் இருக்கும் பொழுது, கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த வசனங்கள்லாம் படிக்கும் பொழுது ரொம்ப பெரிய ஆறுதல் நமக்கு தருது. ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த வசனங்கள்லாம் வருது. அதை நான் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் 65வது அத்தியாயத்தில் 7வது வசனத்தில் தான் சொல்கிறான், ஃபல் யுன்ஃபிக் மிம்மா ஆதாஹுல்லாஹ். நிச்சயமாக கஷ்டத்துக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியை தருகின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், 3வது அத்தியாயத்தில் 200வது வசனத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு வராபித்து.
யானி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட அல்லாஹுவை நம்பக்கூடிய மக்கள்கிட்ட சொல்கிறான், யுஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்க, ஒசாபிரு, நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள், ஒராபித்து, அதிலேயே தொடர்ந்துருங்கள், பொறுமையாக இருங்க, கஷ்டத்தை பார்த்து நீங்கள் துவன்றாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உதவி உங்களுக்கு இருக்குது. ஒத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய காலமெல்லாம் நீங்கள் வெற்றி பெற்றவர்கள் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சூரத்துல் பக்கரால, அதாவது இரண்டாவது அத்தியாயத்தில் 155 156 அல்லாஹ் சொல்கிறான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், யார் பொறுமையாக இருக்கிறார்களோ, இன்னல்களை சகித்துக் கொள்கிறார்களோ, அல்லாஹ்வுக்காக இன்னல்களையும் கஷ்டங்களையும் இழப்புகளையும் சகித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக சுப செய்தி இருக்கின்றது. இந்த உலகத்திலும் அவர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் நெருக்கமாக இருக்கின்றது. மரணத்துக்கு அப்புறம் அவர்களுக்கு சொர்க்கத்தில் சந்தோஷமான செய்தி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவர்களுடைய பண்பை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். யார் பொறுமையாளர்கள், உண்மையான பொறுமையாளர்கள் யாருன்னா, அவங்களுக்கு சோதனை வந்தால், கஷ்டம் வந்தால், நெருக்கடி வந்தால் அவங்க சொல்லுவாங்களாம், காலு இன்னா லில்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வின் புறத்தில் வந்தோம், புறத்திலிருந்து வந்தோம், இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் நாங்கள், மீண்டும் இறைவனிடம் அல்லாஹ்விடம் மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, இந்த கஷ்டங்கள் நிரந்தரம் அல்ல, இந்த இன்னல்கள் நிரந்தரம் அல்ல, ஒரு நாள் இது சால்வ் ஆகும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் பொறுமையாளர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் 42வது அத்தியாயத்தில் 28வது வசனத்தில் சொல்கிறான், வஹுவ அல்லதி யுனஸ்ஸிலுல் கைஸ மின் பஅதி மா கனது வயன்ஷுரு ரஹ்மஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பண்பை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனைக்கு ஆளாக்கப்படக்கூடிய மக்கள், சோதனையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், வறுமையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து மழையை இறக்கி அல்லாஹுடைய அருளை அல்லாஹ் விசாலப்படுத்துவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நிச்சயமாக நமக்கு நம்மளுடைய உள்ளத்தில் நாம் ஒரு விஷயத்தை நாம் வந்து திருப்பி திருப்பி சொல்லணும். இந்த வசனங்கள்லாம் நமக்கு சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், அல்லாஹ் நம்மை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நிச்சயமாக என்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் தெரியும். அல்லாஹ்வுக்கு என்னுடைய பொருளாதார நெருக்கடி என்னங்கிறது தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு என்னுடைய குடும்பம் ரீதியாக நான் சந்திச்சுட்டு கூடிய பிரச்சனை என்னங்கிறது தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான், இதையெல்லாம் கேட்டு கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மீளக்கூடியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் பாவ மன்னிப்பை கொண்டு மீளக்கூடியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கருணைக்காக இயங்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய கருணையை விசாலப்படுத்துகின்றான், அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்களுடைய பிரச்சனையை அகற்றுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய உள்ளத்தில் உள நிம்மதியை, மன நிம்மதியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துகின்றான். எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்தில் நிம்மதி ஏற்படுத்தினானோ, கஷ்டமான காலகட்டத்தில் அவங்க வந்துட்டு லா இலாஹ இல்ல அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொன்னார்கள். யா அல்லாஹ், நீயே வணங்கத் தகுதியானவனாக இருக்கின்றாய். யா அல்லாஹ், நான் பாவம் செய்தவனாக இருக்கின்றேன், என்னுடைய பாவங்களை மன்னித்து இந்த நெருக்கடியிலிருந்து பாதுகாத்து விடு என்ற அந்த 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 துஆவை கேட்ட உடனேயுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நெருக்கடியிலிருந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்தாங்க. அப்போ அது மாதிரி நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருக்கடியில் இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் பாதுகாப்பான். நாம் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புரிந்து கொள்கின்றோம், எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோடு நெருங்குகின்றோம், எப்படி நல்ல அமல்களை செய்கின்றோம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எப்படி நினைவு கூறுகின்றோம். ஃபது குரூனி அது குறுக்கும் அல்லாஹ் சொல்கின்றான், நிச்சயமாக நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அல்லாஹ் உங்களை நினைவு கூறுவான். எந்த கஷ்ட காலத்திலையும் சுப்ஹானல்லாஹ் என்கின்ற ஒரு வார்த்தை நமக்கு ரிலீஃபை கொடுக்கும். எந்த கஷ்ட காலத்திலும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹுவை தவிர சக்தி பெற்றவர்கள் வேறு யாரும் இந்த உலகத்தில் கிடையாது. அல்லாஹ்க்கு தான் எல்லா சக்தியும் இருக்குது. என்னுடைய கவலையை சந்தோஷமாக மாற்றக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இருக்குது. என்னுடைய நெருக்கடியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாலமாக சாதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை மாற்றுவதற்கு, ராஹத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை ஃப்ரீ பண்ணுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தெரியும். அல்லாஹ்வுக்கு அந்த ஆற்றல் இருக்கின்றது. பொருளாதார நெருக்கடியில் இருக்கும்போது பொருளாதாரத்தை தருவதற்கு அல்லாஹ்வுக்கு ஆற்றல் இருக்குது. குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தையை கொடுப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஆற்றல் இருக்குது. அல்லாஹ் வானத்திலிருந்து மழை இறப்பதற்கு ஆற்றல் படைத்தவன். அல்லாஹ் செத்த பூமியில் புற்பூண்டுகளை விளைவித்து அதன் வழியாக மனிதர்களுக்கு உணவளிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆற்றல் உடையவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூண் இல்லாத வானத்தை உயர்த்த ஆற்றல் உடையவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஆற்றலில் தான் எல்லாமே இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் மாற்றக்கூடியவனாக இருக்கு. நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட நாம் மீளணுமே தவிர நாம் நம்மளுடைய உள்ளத்தை அழுத்தக்கூடாது. இந்த கஷ்டத்தையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது, கவலையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இதை கடந்து நாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக இதற்கான கூலி நமக்கு தருவான். நாம் கடந்து போக வேண்டும். இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைத்து நினைத்து அழுத்தத்தை உண்டாக்கக்கூடாது. மன அழுத்தமாக அது ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் என்ன வேறு வேறு மன நோய்களுக்கு அது சுப்ஹானஹு வ தஆலா அது தள்ளும். அதனால் அதிலிருந்து நாம் பாதுகாப்பற்று ஒரு விஷயத்தை நினச்சிட்டே இருக்கக்கூடாது. கணவனை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது, மனைவியை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது, அவர்களுடைய குறைகளையே நினச்சிட்டு இருக்கிறது, கஷ்டங்களையே நினச்சிட்டு நியாயமாக இருக்கலாம். அவங்க நமக்கு தப்பு செஞ்சுருக்கலாம், அல்லது பொருளாதார ரீதியான நெருக்கடி இருக்கலாம், நியாயமான கவலை தான். ஆனால் அது ஒரு லிமிட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னு சொன்னால் நம்மளுடைய உள்ளத்தை அது பாதிப்படை செய்யும். அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அந்த ரஹ்மத்தை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹ்மத் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கருணை, அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு, அல்லாஹ் நமக்கு உதவுவான் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாம் அதை அப்படியே அழிச்சிரும். ஷைத்தான் அதை வச்சும் நமக்கு என்ன பண்ணுவான், வழிகேட்டில் தள்ளுவான். ஒரு அளவுக்கு தான் இந்த கவலையெல்லாம் இருக்கணும். இந்த உலக கவலையெல்லாம், இந்த உலக கவலை ஒன்றுக்கும் ஆகாதது. இந்த உலக கவலை நம்மளை விட்டு போயிடும்.
மௌத்து வந்துச்சுன்னு சொன்னால் எல்லா கவலையும் போயிட போகுது. அதனால் மறுமையை நினச்சி நம்ம கவலைப்படுவோம். மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னாடி நிற்கணும், அதற்காக நான் என்ன நல்ல அமல் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். தொழுகையில் ஈடுபடுவோம், சுஜூதில் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்டு நாம் துஆ செய்வோம். அப்போ பிறருக்கு, பிற மக்களுக்கு நாம் நல்ல முன்னுதாரணமாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. இது மாதிரியான தற்கொலைகள் தடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். அதனால் இதுக்கு இது ஒரே வழி வந்து இஸ்லாத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான். மக்கள் எப்பொழுது நிம்மதி அடைவாங்கன்னா, மக்களை படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை, ஒரே இறைவனான அல்லாஹுவை, வானம் பூமி சந்திரன் சூரியனை படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எப்பொழுது அவர்கள் வணங்குகிறார்களோ, எப்பொழுது அவர்கள் இணை இல்லாமல் படைத்தவனை, படைக்கப்பட்ட விஷயங்களை வணங்காமல் படைத்தவனை வணங்குகிறார்களோ, அப்பொழுது இன்ஷா அல்லாஹ் மன நிம்மதி, உள நிம்மதி அடைந்து கொள்வார்கள். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நாம் மக்களிடம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.